Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் புதிர்கட்டங்கள் விடையாக வர்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சொல்லை தான் பார்க்க போகிறோம். புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகளை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ண பட்டனை கிளிக் பண்ணதுக்கப்புறம் பக்கத்தில் பெல் ஐக்கான் ஒன்று வரும். பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் நம்ம வீடியோஸ்க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோஸ் மேக் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். வாங்க, புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகளை நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். ரொம்ப எளிமையானது தான், கண்டுபிடிச்சிடலாம். இது வந்து மொத்தம் 4 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து குறிப்பெழுத்து உங்களுக்கு எளிமையாக இருக்கணுங்கிறதுனால திரையில் காண்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய குறிப்பெழுத்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. சோ அப்படிங்கிற எழுத்து தான். மேலும் ஒரு குறிப்பு ரொம்ப எளிமையானது, நீங்கள் விடைகளை கண்டுபிடிச்சிடலாம். நம்ம சோர்வாக இருக்கோம் இல்லையா, சோர்வாக இருப்போம் இல்லையா, களைப்பாக இருக்கிற நேரங்களில், சோர்வாக இருக்கிற நேரங்களில் நம்ம விரல்களில் இதை எடுப்போம். விரல்களிலிருந்து இது நமக்கு வரும். நெட்டி அப்படின்னு சொல்லலாம். நெட்டி அப்படிங்கிற ஒரு சொல்லுக்கான வேறு சொல்லுன்னு கூட சொல்லலாம். நன்றி, வணக்கம்.